ஏ பசங்களா, வெளியில மாஸ்டர் சுத்துதான், தூங்காத பசங்களா அது புடிச்சிட்டு போயிடுமா. ஒழுங்கா தூங்குங்க ரெண்டு பேரும்.
என்னது மான்ஸ்டரா? ஐயோ நான் தூங்கிடுறேன், இல்லைன்னா என்ன புடிச்சிட்டு போயிடும்.
நானும் தூங்கிடுறேன். என்ன சத்தம் அது? சரி போய் பாப்போம். ஐயோ, மான்ஸ்டர் நம்ம ஏரியாலயா? இது உடனே போய் அம்மா கிட்ட சொல்லணும். அம்மா அம்மா, நம்ம ஏரியால மான்ஸ்டர் இருக்குமா?
என்ன மோனிகா, மான்ஸ்டர் எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீங்க தூங்கணுன்றதுக்காக நான் அப்படி போய் சொன்னேன். பேசாம தூங்குமா, எனக்கு தூக்கம் வருது. ஐயோ, இது என்ன வீடு அதிர்து, பூகம்பம் வந்துச்சு போல இருக்கு. பசங்களா சீக்கிரம் வாங்க, வீட்டை விட்டு வெளியே ஓடிடலாம்.
அம்மா, பூகம்பம் எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உண்மையாவே வெளிய மான்ஸ்டர் இருக்குமா, மான்ஸ்டர்.
அது மாஸ்டரா? வா வெளியே போய் பார்க்கலாம். ஏ காட்டு மிருகமே, பேசாம இருக்க மாட்டே?
நான் ஒன்னும் காட்டு மிருகம் கிடையாது. நான் மான்ஸ்டர், நான் மான்ஸ்டர். நான் எல்லாத்தையும் உடைச்சிருவேன்.
சோம்பேறி மாஸ்டர், நீ மாஸ்டரா இருந்தா எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருவியா? என் வீட்டை உடைக்காத, பேசாம இரு.
நான் எல்லா வீட்டையும் உடைச்சிருவேன். ஏன்னா நான் மான்ஸ்டர். என்னை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க.
என்னது, உன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்களா? ஏய், எனக்கு உன்னை பார்த்தா பயமே இல்ல.
என்னது, என்னை பார்த்தா உனக்கு பயம் இல்லையா? இப்ப பயப்படுவ பாரு.
அம்மா இங்க பாருங்கம்மா, இந்த மான்ஸ்டருக்கு நல்லா மேஜிக்லாம் பண்ண தெரியுது.
ஆமா மோனிகா, என் மாஸ்டர் இன்னும் பெரிய பெரிய மேஜிக் எல்லாம் காட்டு, என் பசங்க பாக்கட்டும்.
அட யாரா இவங்க, என்னை பார்த்து பயப்படவே மாட்டேன்றாங்க. என்ன பண்றது? ஆ இரு இரு, இப்ப பயப்படுவீங்க. ஆ.
மாஸ்டர், எங்க வீட்டை தூக்கி தான் நீ மேஜிக் காட்டணும்னு அவசியம் இல்லை. மரியாதையா எங்க வீட்டை கீழே வை.
கீழே வைக்க மாட்டேன்.
கீழே வைக்க மாட்டியா? மோனிகா, போய் அந்த கொம்பை எடுத்துன்னு வா. அந்த மாஸ்டருக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம்.
ஐயோ வேணாம் வேணாம், நான் வீட்டை ஒழுங்கா கீழே வச்சிடுறேன். யாரா இவங்க, என்னை பார்த்து பயப்படவே மாட்டேன்றாங்களே.
போப்பா வீட்டுக்கு போ. எங்க இருந்துதான் வருதுங்களா புதுசு புதுசுதான் தொல்லைய கொடுக்கறதுக்கு.
ஆ போயிடுறேன் போயிடுறேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் திரும்ப வருவேன்.
அம்மா என்னம்மா இது, மான்ஸ்டர் திரும்பி வருவேன்ட்டு சொல்லிட்டு போகுது.
நீ ஏன்பா பயப்படுற? அதான் நான் அம்மா நான் இருக்கிறேன்ல, அது வரட்டும், நம்ம யாருன்னு காட்டலாம். சரி வாங்க வாங்க, போய் தூங்கலாம், வாங்க வாங்க.